கன்னி ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் கடைசியில் நடக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? அதாவது 5, 6 கூடிய சனி 7ஆம் இடத்துல கெண்டக சனியாக பெயர்ச்சியாக போகிறார். கெண்டக சனி என்ன செய்யும்? சனி பார்க்காத பாவகங்கள் உங்களுக்கு கெட்டு போகாது. எந்த வகையிலையும் உங்களுக்கு தொழில் ரீதியான வருமானத்தை கெடுக்காது. வருமானம் வந்து கொண்டு தான் இருக்கும். எல்லா செலவுகளும் நீங்கள் பண்ணலாம். எந்த வகையிலையும் கெண்டக சனி தொழிலையோ வருமானத்திலேயோ கையை வைக்காது. என்ன நடக்கும்? இப்போ 7ஆம் இடத்துல கணவன் மனைவி உறவை பிரிக்கும். இந்த மாதிரி, அதாவது வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும். ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு புதிதாக காதலை கொடுத்து கஷ்டப்பட வைக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். இப்போ உருவாகும். அடுத்தது வரக்கூடிய அஷ்டம சனியில் பிரச்சனையை கொடுத்துரும். அதுக்கு உண்டான வழியை இப்போ இந்த கண்டக சனி அந்த இளைய பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தே தீரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன இப்படி சொல்கிறான்னு நீங்கள் நினைக்கிறதில் நினைக்கக்கூடாது. ஏன்னா கண்டக சனியினுடைய வேலை இப்போ ராகுவும் சனியும் இணைவில் இருக்கிறதுன்னு 2-3 மாதம் ஒரு ஸ்லோ பிளானட் ரெண்டும். சனி மெதுவாக கடக்கக்கூடியது. ராகு ஒரு 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கும். அப்படிங்கிற நிலையில் மெதுவாக தான் கிராஸ் ஆகும். அப்படிங்கிறப்ப சனி பயிற்சியில் இப்போ இருந்தே கிட்டத்தட்ட நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவு, சந்தேகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். சனி ராசியை பார்க்கிறார், மனசு கெட்டு போகும், மனது கெட்டு போகும், ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியாது. அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாத மனைவி அக்கா தங்கச்சிகளுக்கோ, அதாவது அவங்களோட அக்கா தங்கச்சிகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏதாவது செய்கிறாங்க பிடிக்கிறாங்கிற ஒரு சில சந்தேகங்கள்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த கண்டக சனி கொடுத்தே தீரும். வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். கூட்டாளி, பங்குதாரர்கள் இதெல்லாம் யாரையும் நம்பக்கூடாது. இந்த மாதிரி நேரத்தில் பிரித்து வைக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் பாவகம் கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய பாவகம். அப்படிங்கிற நிலையில் சனி பார்க்கும் உங்களுடைய ராசி, உங்களுடைய 4ஆம் பாவகமான மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அம்மாஸ்தானம், 9ஆம் பாவகம் தந்தையை குறிக்கக்கூடிய தந்தைக்கும் தாய்க்கும் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய அமைப்பு உருவாக்கும். அதனால் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அமைப்பு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஆனால் தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சனி கொடுக்காது. உங்களுக்கு வருமானம் இருக்கும், செலவு பண்ணுவீங்க. பார்த்துக்க வேண்டியது தாயும் தந்தையும் கெண்டக சனி அமைப்பில் பார்க்கும் பாவகங்கள் கெட்டுப்போகும் என்ற ஒரு விதிப்படி தாய்க்கும் தந்தைக்கும் செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வயதுக்கு தகுந்தாற் போல். ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிற கன்னிராசியில் பிறந்த அப்பா அம்மாவுக்கெல்லாம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். உங்களுக்கு மனம் தடுமாறும். எந்த நிலையிலும் வேறு வகையில் டைவர்ஷன் பண்ணிவிடும். சனியினுடைய பார்வை வந்து நம்முடைய அதாவது ராசியை பார்ப்பதால் கன்னிராசிக்காரங்க வந்து ஒரு எதையுமே ஒரு முடிவுக்கு வர முடியாத மாற்று நிலையை உருவாக்கும். இந்த மாதிரி நேரத்தில் கண்டக சனி கொடுத்தே தீரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரதான் செய்யும், பிரிவுகள் வரும், சண்டை சச்சரவுகள்லாம் வரக்கூடிய அமைப்பு உருவாகும். இருவரும் இரு திசையில் வந்து ஏதோ ஒரு வகையில் கோவிச்சுக்கிட்டு கோபத்தை உருவாக்கி பிரிவினையை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த கண்டக சனி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ பார்த்திங்கன்னா இளைய பருவத்தினருக்கு காதலை கொடுத்தே தீரும். அதனால் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி அடுத்து வரக்கூடிய அமைப்பு அஷ்டம சனியாக மாறும் பொழுது அதனுடைய நிலை இருக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு துணையை வந்து கண்ணில் காமிக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த கண்டக சனி கொடுத்தே தீரும். கணவன் மனைவிக்குள்ள எப்படி ஒரு சூழ்நிலையிலும் நடக்கிறத நிறுத்த முடியாது, நடக்கிறத நிறுத்த முடியாது ஒரு வருடத்துக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தன்மை குறையும். குருவினுடைய பார்வை தான் வீட்டை தானே பார்க்குற நிலையில் 9ஆம் இடத்தை அதாவது அவர் உச்சமாகி 9ஆம் வீட்டை பார்ப்பார், 9ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ சனி வந்து ஒரு குருவினுடைய பார்வையை வாங்குறதுனால இதனுடைய தன்மை குறையும், ஆனால் இருக்கும், முழுவதுமாக நிற்காது. அதாவது கெடுதல்களை செய்ய முடியாத நிலையில் வந்து அந்த சனி இருக்குமே தவிர ஆனால் கொடுப்பதை நிறுத்தவே முடியாது. இப்போ நடக்கிறதுக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுக்கும் பர்சன்டேஜ் குறையுமே தவிர இந்த 4 வகையிலையும் ஒரு பிரச்சனையை வந்து கண்டக சனியாக சனி செஞ்சே தீரும். பெரிய கெடுதல்கள், அதாவது கும்பத்தில் இருந்து செஞ்சதை போல இருக்காது. அது குருவினுடைய வீடு, ஒரு சுபரினுடைய வீடு. ஒரு வருடத்துக்கு அப்புறம் சுபரினுடைய பார்வையை வாங்கக்கூடிய நிலையில் ஒரு வருஷம் வரைக்கும் கொஞ்சம் இந்த நான்கும் கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி சந்தேகம், கணவன் மனைவி உறவுகளில் விரிசல், ஏதோ ஒரு வகையில் சந்தேகம், இந்த மாதிரி நேரத்தில் தான் சந்தேகம் வரும். ஏன்னால் சனி 7ஆம் பாவத்தை பார்க்கிறது, ராசியை பார்க்கிறது, மனம் கெட்டு போய்விடும், நிலையை மாற்றிவிடும். மனைவியை சந்தேகப்படுவது, மனைவி கணவனை சந்தேகப்படுவது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கும். எந்த கூட்டாளி பங்குதாரர் வகையிலையும் பிரச்சனையாக அவங்க மூலியமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு வயதுக்கு தகுந்தாற் போல் இந்த சனி செய்யும். அதாவது 9ஆம் பார்வையாக, அதாவது சனியினுடைய 3, 7, 10ஆம் பார்வை, 3ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும். அதிர்ஷ்ட குறைவுகள் இருக்கும், அதிர்ஷ்ட குறைவுகள் இருக்கும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கும், இல்லை தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனைகளை உருவாக்கும். 3ஆம் இடத்து பார்வை, சனியினுடைய 3ஆம் பார்வை அதை செய்யும்.
ஒரு கண்டக சனியாக இருக்கும் பொழுது பார்க்கும் பாவகங்கள் சுவரின் தொடர்பை பெறாத சனி இப்போ ராகுவோட இணைந்திருக்கு. கிட்டத்தட்ட 2-3 மாதம் இருக்கும். 3 மாதத்துக்கு மேலேயே வந்து சனியினுடைய ராகுவினுடைய இணைவு இவன் 8 டிகிரியில் இருக்குது. அது கிராஸ் ஆகி போகிறதுக்கே ஸ்லோ பிளான்றதுனால ஒரு லேட் ஆகும். லேட் ஆகிற நிலையில் இந்த சம்பவங்கள்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி நேரத்தில் எவ்வளவு நிதானமாக இருந்தாலும் கிரகங்கள் வந்து கொடுப்பதை தடுக்க முடியாது. தசாபுத்திகளின் அடிப்படையில் தசாபுத்திகளை இந்த மாதிரி நேரத்தில் வேலை செய்யாது. அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு இந்த 9 7 அதாவது 3 7 10ஆம் பார்வையினுடைய பாவங்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். பெரும்பாலும் கோச்சாரத்தில் சனி உயிர் காரகத்துவங்களையே டச் பண்ணும். அப்படிங்கிறப்ப 3ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்க்குதா? பார்க்கும் பொழுது தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் அதாவது மன ரீதியான ஒரு சில வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம், பிரிவினைகள் வரலாம், ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பிடிக்காத போகலாம். தந்தையின் பேச்சை கேட்க முடியாத நிலைக்கு உருவாக்கும் அந்த சனியினுடைய 3ஆம் பார்வை. 7ஆம் பார்வை ராசியை பார்ப்பதால் உங்களுடைய உடல்நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். என்ன செய்கிறதுனே தெரியாது. ஏகப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி, ஏதோ ஒரு வகையில் டென்ஷனை கொடுத்து ஏதோ ஒரு பிரச்சனையை தந்தை, தாய், மனைவி, கூட்டாளி, பங்குதாரர்கள் இது எல்லாம் வயதுக்கு தகுந்தாற்போல். 20 வயசில் என்ன நடக்கும்? காதல் வரும். 40 வயசுக்கு மேலே ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை உருவாக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை உருவாக்கும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கூட்டாக இருக்கக்கூடிய செய்யக்கூடிய அமைப்பில் நண்பர்கள் இந்த மாதிரி நேரத்துலலாம் டச்சே பண்ணக்கூடாது. அதாவது வீட்டுக்குள்ளே போகும்போது நம்ம எப்படி எங்கே கட் பண்ணிட்டு போகணுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் செய்யக்கூடிய அமைப்பை வந்து கன்னிராசிக்காரங்களை உருவாக்கணும். ஆட்டோமேட்டிக்காக இது நடக்கும். இப்பயும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பிறந்தவங்க அப்படிங்கிற நிலையில் இருக்கிற ஜாதகங்களுக்கு இப்பயே நடந்து கொண்டு இருக்கும். இப்பயே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கி கணவனை விட்டு ஒரு பிரியக்கூடிய அமைப்பு, சண்டை போடக்கூடிய அமைப்பு, சந்தேகப்படக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இப்போ நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறது தசாபுத்திநாதனுடைய ஆதிபத்திய காரகத்தின் வழியாக சனி கோச்சாரத்தில் செய்வார். அதாவது பிறந்த ஜாதக அமைப்பும் அதாவது தசாபுத்திகளையும் கோச்சாரத்தில் சனி எடுக்கிற நிலையை பொறுத்து தான் அது நடக்கும். ஆனால் கோச்சாரத்தில் சனி கொடுத்தே தீருவார். தெளிவான மனநிலை இருக்கணும். ஆனால் அது ரொம்ப கஷ்டம்தான். சனியினுடைய வலுமா 7ஆம் பார்வை வந்து 100% பார்வை இருக்கிறனால மனசு தடுமாறும், வேறு வழியே கிடையாது. இருந்தாலும் ஒரு குருவினுடைய பார்வையோ எதுவோ இனிமேல் இருக்காது. குரு இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் வெளியே வரப்போகிறார். அப்படிங்கிற நிலையில் இதில் வந்து குருவினுடைய ஏழாம் பார்வை மட்டும் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவத்தில் விழுறதுனால அம்மாவின் உடல்நிலை வந்து பெரிய ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அது குருவின் பார்வை உங்களுக்கு கொடுக்கும். குருவினுடைய பார்வையினால் தாயினுடைய அந்த வாக்குவாதம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வர்ற மாதிரி இருந்தால் கூட அது அப்படியே சரி செய்யப்படும். ஆனால் தந்தைக்கும் மகளுக்கோ தந்தைக்கும் மகனுக்குமோ கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில மனசங்கடத்தையோ மனப்பிரிவுகளையோ அதனால் சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்ட குறைவுகளையோ இந்த சனியினுடைய பார்வை அதாவது கொடுத்து கெடுக்கும், கொடுத்து கெடுக்கும். அப்படிங்கிற நிலையில் கும்பத்தில் இருந்து ஒரு ஜென்மசனியாக செய்ததை கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனியாக செய்ய போகிறதில்ல. இந்த நாளையும் தவிர கணவன் மனைவி, கூட்டாளி பங்குதாரர்கள், அந்த இளைய பருவத்தினுடைய காதல் இதெல்லாம் வரும். இதை தவிர மற்ற எந்த வகையிலையும் இந்த சனி கை வைக்காது. பொருளாதார ரீதியாகவோ, அதாவது சனி பார்க்காத பாவங்கள் இருக்குது இல்லையா, அந்த பாவத்தின் வழியாக உங்களுக்கு வருமான குறைவுகளை வந்து கை வைக்காது. எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். கும்பராசிக்கு ஜென்ம சனியாக செய்ததை கெண்டக சனியாக கன்னிராசிக்காரர்களுக்கு செய்யாது. எதையும் செய்ய நீங்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. இந்த ஒரு 2 வருடங்களும் கெண்டக சனியாக நடந்து முடிஞ்சு அஷ்டம் சனியாக போகும் பொழுது அந்த 20 வயதில் இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த காதலை இளைய பருவத்தில் உருவாக்கிய காதல்கள் முறியும். அஷ்டம் சனியாக செவ்வாயின் வீட்டில் சனி போகும் பொழுது இப்போ கொடுக்கக்கூடிய காதலை அப்போ முறிக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அந்த அஷ்டம் சனியாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு இருக்கிறத ஒரு சில பிரச்சனைகளை அது அஷ்டம சனியில் நடக்கும். கெண்டக சனியிலிருந்தே ஆரம்பிக்கும். அஷ்டம சனியில் என்ன நடக்கப் போகிறதோ அதனுடைய முன்னோட்டமாக இந்த கெண்டக சனியினுடைய பலன்கள் உங்களுக்கு இருந்தே தீரும். நீங்கள் தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக, சரி இப்படி நடக்க போகுதுன்னு உங்கள் மனசில் விழுந்துட்டாவே நீங்கள் ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. சரி இது நடக்க போகுது, பர்சன்டேஜ் வித்தியாசம். சனி பிறந்த ஜாதக அமைப்பின்படி இருக்கிற சுபத்துவத்தின் பாபத்துவத்தின் அடிப்படையில் தான் கோச்சார ரீதியாக அந்த பலன்கள் இருக்கும். இதை ரொம்ப சமாளிக்கணும் அப்படின்னா பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க வேண்டியது, அஷ்டம சனியில் என்ன நடக்க போகிறதோ அதனுடைய செயல்பாடுகள் இந்த கண்டக சனியில் இருக்கும். அதை வந்து ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை ஒரு தெளிவாக, சரி இது நடக்க போகுது, இப்படி போனால் இப்படி நடக்கும், அதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த சனி உங்களுக்கு கொடுப்பார். இந்த கண்டக சனி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கெடுதல்களை செய்யாமல் ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கண்டக சனியாக சனி பெயர்ச்சியாக 2025 சனி பெயர்ச்சியாக இருக்கும்.